one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய rahu தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை இழுத்துட்டு வருமா, அல்லது பங்குச்சந்தை அந்த மாதிரி முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பேராசை பிடிச்சி இறங்கி பண இழப்பு ஏற்படுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இதுக்கு தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பதில் சொல்ல போகிறோம். எல்லாத்துக்கும் முன்னாடி ராகுங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த rahu அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவோம்னா, கொடுத்து கெடுப்பவர். அடுத்தது வந்து எதாக இருந்தாலும் பிரம்மாண்டமாக திட்டம் தீட்டக்கூடியவர். மூன்றாவது, இந்த rahu திசையோ rahu புத்தியோ நடந்தாலோ இல்லை ராகுவோட ஆதிக்கம் உள்ள ஜாதகத்திலே பார்த்திங்கன்னா அவர்கள் செய்யக்கூடிய வேலைகளை அவர்கள் என்ன மாதிரி முடிவெடுப்பாங்க, என்ன மாதிரி செஞ்சு முடிப்பாங்க, அதாவது அவர்களுடைய போக்கையே கணிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பாம்போட போக்கை கணிக்க முடியுமா? அது மாதிரி தான் அவர்களுடைய போக்கையும் கணிக்க முடியாதுங்கிறதுனால அப்படி சொல்லுவாங்க. இரண்டாம் இடத்துல rahu இருந்ததுன்னா வாக்குஸ்தானத்தில் rahu இருக்குன்னு சொல்கிறோம்ல, அது தேவையில்லாத சண்டை சச்சரவையும் பிரச்சனைகளையும் உருவாக்கி கொண்டு வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. அடுத்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, ரெண்டாம் இடத்துல வந்து rahu இருக்கிறதுனால அவங்க ரொம்ப பணம் சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு பேராசைப்பட்டு பணத்தை இழப்பாங்களாங்கிற ரெண்டு கேள்வி இருக்குது. இந்த ரெண்டு கேள்விக்கு முதல் விஷயத்தை பார்க்கணும். ரெண்டாம் இடத்தில் rahu இருந்தால் சண்டை சச்சரவு வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. இதுக்கு எப்படி பார்க்கணுன்னா, பொதுவாகவே வந்து வாக்குஸ்தானத்தில் பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. எப்படின்னு வச்சுக்கோங்க, இப்போ வாக்கு பாவக்கிரகங்கள்னால் நம்ம சூரியன், செவ்வாய், சனி, rahu, கேதுங்கிற ஒரு அஞ்சு கிரகங்கள் எடுத்துக்கிறோம். இதில் ராகுங்கிறது ஒரு பாவகிரகம் தானே. இந்த வாக்குஸ்தானத்தில் பாகம் இருந்தால் சண்டை சச்சரவு மட்டுமே இழுக்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறதுல வந்து நிறைய பொய் சேர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பொய்ன்னா எப்படின்னா, பிளான் பண்ணி பேசுவாங்களா பேச மாட்டாங்களான்னு தெரியாது. ரெண்டாம் இடத்துல rahu இருக்கிறவங்க அத்தனை பேருமே இப்படி நடந்துப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை வேறு இடங்களில் உள்ள கிரகங்கள் நல்ல கிரகங்களும் பார்த்துருந்தாலும் அதில் வந்து நிறைய மாற்றங்கள் உருவாகும். அதை எடுத்து பார்க்கணும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா பேசும்போது பார்த்திங்கன்னா ஒரு அபசகனமாக பேசக்கூடியவர்கள் அப்படின்னு எடுப்பாங்க. அபசகனமானா எப்படி, ஒரு ஒரு விஷயம் வந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வந்து நடக்காதுங்க, நீங்கள் வந்து இது மாதிரி நான் நாலஞ்சு பேரை பார்த்துட்டேன், போய் போய் தோற்று தோற்றுட்டு தான் வராங்க, நீங்கள் ஏன் போகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி சொல்லக்கூடாது. சாதாரணமாக வரும்போதே இந்த மாதிரி முயற்சி பண்ணுறேன்னா க தாராளமாக முயற்சி பண்ணுங்கள், ரொம்ப கேர்ஃபுல்லாக முயற்சி பண்ணுங்கள், கொஞ்சம் கஷ்டப்பட்டால் நல்லது கிடைக்கும், கடவுள் அருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாலிஷ்டாக சொல்லி விட்றது வேறு இல்லை. இவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. இப்படி தான் ஒருத்தன் ரொம்ப சீரியஸாக ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்றதுக்கு வந்தான், நான் சொன்னேன் கேட்க மாட்டேன்னா சேர்ந்துட்டான் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா, இந்த நம்பிக்கையை குலைக்கிற வகையில் அந்த பேச்சு இருக்குங்கிறது ஒன்று. அடுத்தது, தகராறும் பஞ்சாயத்தையும் உருவாக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த தகராறையும் பஞ்சாயத்தையும் எப்படி உருவாக்கும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. பேசுகிறது பார்த்திங்கன்னா சில இடங்களில் பொய் அதிகமாக பேசக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம வின்னர் படத்தில் வடிவேல் ஒருவரில் பத்து பேர் அடிக்கிற கைப்புள்ளைக்கே இவ்வளோ காயம்னா கைப்புள்ளைக்கிட்ட அடி வாங்குறவங்க உயிரோடு இருப்பாங்களான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து ஒரு பில்டப்பை கொடுக்குறவர்களாலே இருப்பாங்க தேவையில்லாமல். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த திட்டம் தீட்டுறது. ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது வருவாய் தரக்கூடிய விஷயங்கிறதுனால திட்டம் தீட்டுவாங்க. சாதாரணமாக திட்டம் தீட்ட மாட்டாங்க. எப்படின்னா, நாளைக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலாவை விட இன்றைக்கி கிடைக்கக்கூடிய கலாக்காய் ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இன்றைக்கி நமக்கு என்ன தேவையோ அதுக்கான விஷயங்களை வந்து நாம் எடுத்து பண்ணணும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இன்னொரு பத்து வருஷம் கழித்து அஞ்சு வருஷம் கழித்து எப்படி இருந்தால் என்ன, நாளைய நாள் எப்படி இன்றைய நாள் எப்படிங்கிறதானே பார்க்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாதாரண திட்டங்களை எதுவுமே பேச மாட்டாங்க. அதாவது கிளிக் ஆச்சுன்னா பெரிய லெவலுக்கு டாப் ஆகிடும், ஆனால் அவ்வளவு சீக்கிரம் கிளிக் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணி பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி திட்டங்களை தான் தீட்டுவாங்க. அதாவது நாம் இருக்கிற நிலையை விட்டுட்டு பெரிய இடங்களில் திட்டம் தீட்டிக்கிட்டு, ஒரு கையில் சில பேர் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்டை வச்சுக்கிட்டே அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நூறு ஏக்கர் நிலம் இருக்குது சார், இதை விற்றுட்டாங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் ரெண்டு கோடி ரெண்டு கோடி கிடைக்கும் அப்படின்னு பேசிகிட்டே இருப்பாங்க. சரி, என்னடா நூறு ஏக்கர் நிலம் இருக்குது, இது வந்து இவ்வளோ விலை கம்மியாக சொல்கிறாங்களேன்னு பார்த்தீங்கன்னா அந்த நிலத்துக்குள்ளே பல்வேறு வழக்குகள், வம்பு வழக்குகள், சிக்கல்கள், நிலுவையில் உள்ள வழக்குகள், லிட்டிகேஷன் சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி விஷயங்களை கையில் எடுத்துகிட்டு ஒரு பக்கம் அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்கங்கிறது ரெண்டாவது விஷயம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா அபசகனமாக சில விஷயங்களில் பேசும்போது நல்ல விஷயங்கள்லாம் இவங்க சொன்னாங்கன்னா நடக்கவே நடக்காது, அபசகனமாக சொன்னாங்கன்னா அது நடந்துடுங்கிறதுனால என்ன பண்ணுவாங்க, இவங்கக்கிட்ட கூடுமான வரையில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிற வரைக்கும் இவங்கள்ட்ட யாரும் போய் ஒப்பீனியன் கேட்க மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. இதுதான் ரெண்டாம் இடத்து rahu. அடுத்தது பங்குச்சந்தை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது, பங்குச்சந்தை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய வருவாய் கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா மூளை சம்மந்தப்பட்டது. அதையும் தாண்டி பல்வேறு அதிர்ஷ்ட வாய்ப்புகளோட தொடர்புடையது தான் இந்த பங்குச்சந்தை, இந்த கிரிப்டோ கரன்சி, இந்த gambling, இந்த மாதிரி பல விஷயங்களில் கொண்டு போய் கொஞ்சமாக முதலீடு பண்ண போதும் நிறைய வட்டி கிடைக்கும், கொஞ்சமாக பணம் நீங்கள் ஃபைனான்ஸில் ரெடி பண்ண போதும் இந்த வந்து பல மடங்கு வட்டி கிடைக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. இந்த மாதிரி போய் அதிக வட்டிக்கும் அதிக வருவாய்க்கும் ஆசைப்பட்டு பணத்தை இழப்பவர்களுக்கு பல பேர் பார்த்திங்கன்னா சுக்கிரன் நீச்சமாக இருப்பவர்கள் தான் பல பேர் இந்த மாதிரி விஷயங்களில் போய் மாட்டிக்கிறாங்க. இதுக்கும் ராகுவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. rahu திட்டம் தீட்டுறதோடு சரி, பிளானை யோசிக்கிறதோடு சரி, சில இடங்களில் ஒரு பத்தாம் இடம் அந்த மாதிரி சில இடங்களோட சம்மந்தப்படும் போது தான் இருந்து வந்து சாதித்து இந்த தொழில் அச்சீவ்மெண்ட்டு கொடுக்கறது. பத்தாம் இடம், ஆறாம் இடம், மூணாம் இடத்துல வரும்போது. ரெண்டாம் இடம் வந்தாலே அது பேசுகிற விஷயங்களில் கோளாறு ஏற்படுத்துமே தவிர பணத்துக்காக சில விஷயங்களை மாற்றி சொல்லுவாங்களே தவிர அப்படி எடுக்க மாட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, பங்குச்சந்தையில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ட்ரேடிங் பண்ணுறேன்னு பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க, நிறைய லாபம் கிடைக்குன்னு நினச்சிட்டு நண்பர்கள்ட்டெல்லாம் கடன் வாங்கி போட்டுருவாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு எப்படி ஆப்ரேட் பண்ணுறது தெரியாமல் இழந்துடுறாங்கல்ல, நிறைய பணத்தை விட்டுட்டு கடன்காரங்களும் சில வாங்கி கொடுக்க சூழ்நிலை உருவாடுவாங்க.
இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா, சில பேர் இந்த வட்டிக்கு வாங்கினா நிறைய வட்டி கிடைக்கும்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு வட்டி கிடைச்ச பிறகு என்ன பண்ணுவாங்க, இவங்க ஒரு பத்து பேரை கனெக்ட் பண்ணுவாங்கல்ல, வட்டி கொடுக்குறவங்க எஸ்கேப் ஆகிட்டான்னா இவங்க பணத்தை இழந்தது இல்லாமல் நண்பர்கள் உறவினர்கள்ட்டேருந்து வாங்கி கொடுத்த பணத்தையும் கட்ட வேண்டிய கடனாளி ஆயிடுறாங்கல்ல. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு, முதலீடு, இதில் அதிகமாக வட்டி கிடைக்கும், இதில் அதிகமாக லாபம் கிடைக்கும்னு இந்த பேராசையால் உந்தப்பட்டு அதனால் பாதிக்கப்படுறவங்க பல பேருக்கு பார்த்திங்கன்னா கன்னியில் சுக்கிரன் இருக்கிறவர்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. எல்லாரும்னு சொல்லலை, நிறைய பேர்கள் வந்து இந்த பாதிப்புக்கு உள்ளாகுறாங்க. பங்குச்சந்தையில் பணத்தை இழக்கிறவங்க, ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு கொடுக்குறவங்க, வட்டி கொடுத்து திரும்ப வந்து வசூல் பண்ண முடியாதவர்கள், அதிக வட்டி கிடைக்குன்னு சொல்லிட்டு நண்பர்கள்ட்ட கடன் வாங்கி அதை அடுத்த வட்டிக்கு விட்றவங்க, இப்படி நிறைய பாதிக்கப்படுறதெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்து ராகுவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வந்து சுக்கிரன் நீச்சமானவர்கள் அந்த மாதிரி வேலையை செய்கிறாங்க, மாட்டிக்கிறாங்க. அவங்க வந்து ஏமாத்துகிற மனிதர்கள் அல்ல, இவங்க வந்து சூழ்நிலைக்கு பலியாகக்கூடிய மனிதர்களாக நிறைய பேர் மாறிடுறாங்க. அதனால் வந்து பங்குச்சந்தையில் பணத்தை இழப்பவர்களுக்கு ரெண்டாம் இடத்தில் rahu இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கணக்கு எடுக்கிறது தவறான விஷயம். அடுத்தது rahu ரெண்டாம் இடத்துல இருந்தால் தேவையில்லாத பஞ்சாயத்தையும் வம்பு வழக்கையும் இழுத்துட்டு வருதுங்கிறதும் அதுவும் தேவையில்லாத விஷயம். அபசகனமாக பேசுவார்கள், தேவையில்லாமல் பொய் சொல்வார்கள் அப்படிங்கிற மாதிரி சில சூழ்நிலை வருமே தவிர வேறு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது வந்து ஒரு ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சி தான். இந்த இடத்துல இந்த கிரகம் இருந்ததுன்னா இதுதான் பலன் எடுக்க முடியாது. அதுக்கும் பிறகு என்னென்னலாம் கொடுக்குங்கிறத யோசித்து நம்ம சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களை சொல்கிறோம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.